நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து ஓசூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓசூர் மாநகர செயலாளர் CP Jayaraman தலைமையில் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நீட் தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகள் மற்றும் ஊழல்கள் குறித்து புலன் விசாரணை நடத்த வேண்டும், மருத்துவ மாணவர்கள் சேர்க்கையை மாநில அரசு நடத்திட மத்திய அரசு அனுமதிக்க வேண்டும், நீட் தேர்வில் இருந்து தமிழ்நாட்டிற்கு முழுமையான விலக்கு அளிக்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர் ராஜா ரெட்டி உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பலரும் கலந்து கொண்டனர்.
ரத்து செய். நீட் தேர்வை ரத்து செய். வழங்கிடு, வழங்கிடு. சேர்க்கையை, மருத்துவ மாணவர் சேர்க்கையை தமிழக அரசே நடத்திட, தமிழக அரசை வழங்கிடு.